வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி வந்து என்ன வீடியோ போட போகிறோம்னா, வாரணாசி, அதாவது காசி சொல்லுவாங்க இல்லையா, அந்த இது வீடியோ தான் இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு வந்து காசிக்கு போனால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காசிக்கு எதுக்கு போகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேருக்கு வந்து தெரியாது. இது வந்து நான் போகல காசிக்கு, எங்கள் அத்தை வந்து போயிருந்தாங்க காசிக்கு. நான் இந்த மாதிரி சொல்லியிருந்தேன், நீங்கள் போனீங்கன்னா எங்களுக்காக வேண்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அப்போ இருக்கும்போது அவங்க வந்து காசி நாங்களாம் பார்க்கல சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இதை வந்து காட்டணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். வாங்க மக்களே, நம்ம வந்து இது வந்து ஃபுல்லாகவே பார்க்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? ஆமாம் மக்களே, இதில் வந்து காசிக்கு போனால் அதாவது ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பெரியவங்களாம் முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போயும் நிறைய பேர் போய் போயிட்டுருக்காங்க காசிக்கு. வந்து எதனால் போகிறாங்கன்னா, அதாவது நான் என்ன பண்ணேன்னு தெரியல, எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டங்கள், இவ்வளோ இதுவு, எது இருந்தாலும் கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருப்பாங்க இல்லையா? அது வந்து நான் எந்த பாவமும் பண்ணலை எனக்கு தெரிஞ்சு அப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க இப்போ எந்த பாவமும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதாவது ஏழு ஜென்ம பாவம் வந்து கண்டிப்பாக தொடரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த பாவங்கள் தான் வந்து இப்போ வந்து அவங்களுக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் கொடுக்குது. அதனால தான் வந்து அவங்களுக்கு வந்து பின்தொடர்ந்து வருது. இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க எங்கள் காசிக்கு, அதாவது வாரணாசி சொல்லுவாங்க, காசின்னு சொல்லுவாங்க, நீங்கள் அங்கே போயிட்டு அந்த தண்ணியில் புனித நீராடலாம், ஓகேங்களா? அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து காசிக்கு போயிட்டு அதாவது ஜீவ சமாதி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போயிருக்காங்க. எங்கள் அத்தை சொல்லியிருந்தாங்க, அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். அங்கே நிறைய வந்து பெரியவங்கெல்லாம் வந்து அதாவது ஜீவ சமாதி அடையிறதுக்காக வெயிட் பண்ணி அவங்களாம் வந்து கடைசி காலத்தில் வந்து அங்கே தான் இது பண்ணாங்க பண்ணுறாங்களாம். அந்த எப்படி சொல்கிறது, எல்லாம் அந்த இறந்து போகிறது அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து தண்ணி, அதாவது அதை அவங்க வந்து நான் வந்து காசியில் போய் இறங்கிக்கிறேன், நான் காசிக்கு போகிறேன், நான் காசியில் தான் என்னோடய காலத்தை கழிக்கணும் அப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி சொல்கிறவங்களாம் வந்து புனித அந்த நீரில் வந்து அவங்களோட இதுவும் எப்படி சொல்கிறது, அவங்களோட இறுதி நாள் அந்த தண்ணிக்குள்ளவே முடிச்சிடுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த தண்ணியில் மிதக்கிட்டு இருக்காங்க, அந்த க காசி அந்த விஷ் அந்த காசி அந்த எரிப்பாங்க பார்த்தீங்களா, பிணங்கள்லாம் எரிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து தண்ணியில் வந்து இறங்கிடுவாங்க. அது யாருக்குமே தெரியாது. ஆனால் அங்கே வந்து நிறைய அந்த பிணங்கள்லாம் வந்து மிதங்கிட்டுருக்கோம். என்ன கஷ்டமாவாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து பெற்றவங்களாம் வந்து இப்போ வந்து சரியாக கவனிக்கிறதில்ல. அவங்கள வந்து இப்போ முன்ன வந்து அப்படி கிடையாது, எல்லாம் ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. இப்போ வந்து எல்லாருமே வந்து பெற்றவங்கள கவனிக்காமல் அவங்க மனம் உடஞ்சி போய் அந்த காசிக்கு போகிறது, காசிக்கு போயிட்டு அந்த எப்படி சொல்கிறது, காசிக்கில் போயிட்டு அந்த ஜீவ சமாதி ஆகிறது, காசிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆற்றுலேயே கீழே இறங்கிடுவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. அந்த மாதிரி எனக்கு தெரியாது. அங்கே போனாங்க இல்லையா, எங்கள் அத்தை போயிருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாமே இதெல்லாம் வந்து என்கிட்ட சொன்னாங்க. அது வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்காக வந்து நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஆமாங்க, என்ன இப்போ தொழிலில் நஷ்டம், இப்போ நம்ம வியாபாரம் பண்ணுறோம், படிப்பு சரியாக வரல, பெரிய ரொம்ப கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் அப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இதை பண்ணால் சரியாகுமா பரிகாரம், அதை பண்ணால் சரியாகுமா, காசிக்கு போய் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் உண்மைதாங்க. கண்டிப்பாக நீங்கள் காசிக்கு போயிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி பரிகாரம்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாமே வந்து சரியாகும். அதான் ஒருத்தவங்க சொல்லுவாங்க, நான் காசிக்கு போனேன் எதுவும் சரியாகலை, எது பண்ணேன் சரியாகலை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. அவங்க அது கரெக்டாக அவங்க எதுவுமே செஞ்சுருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி சொல்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக வயசானவங்கலாம் போகிறாங்க. எங்கள் அத்தைலாம் போயிட்டு வந்தாங்க. எங்கள் ஊரில் வந்து எல்லாருமே போயிட்டுருக்காங்க. ஒரு டூர் மாதிரி இங்கே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ கூட தண்ணியில் போட்டில் தான் போயிட்டுருக்காங்க. அப்படி போட்டில் போயிட்டுருக்கும்போது தான் வந்து இந்த வீடியோ எடுத்தாங்க. ஏன்னா வந்து கிட்ட வந்து போக முடியாது, அது கிட்ட போய் எதுவுமே பண்ண முடியாது. அந்த எப்படி சொல்கிறது, அந்த பிணங்கள் எரிக்கிறது அதெல்லாம் வந்து வந்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நான் காட்டுறேன். நிறைய பேர், அதாவது இப்போ டூருக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நிறைய பேர் அங்கே போயிட்டு ரொம்ப நொந்து அழுது காசி விஸ்வநாதரை வேண்டி அவ்வளோ சங்கட்டமாக எல்லோரும் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்களாம். எங்கள் அத்தை சொன்னாங்க. நிறைய வயசானவங்க தானா, நிறைய வயசானவங்க தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கும் கடைசியாக போய் பார்க்கணும் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எங்கள் அம்மாவும் ஆசைப்பட்டாங்க, ராமேஸ்வரம் போய் போகணுமா அப்படின்னு சொன்னாங்க. காசிக்கு போகணுன்னு சொல்லலை அம்மா, ராமேஸ்வரம் பார்க்கணும் அப்படிலாம் சொன்னாங்க. என் மகன் வந்து ஹேண்டிப எப்படி சொல்கிறது, ஹேண்டிகேப்பா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது அப்படின்னு சொல்கிறாங்க எல்லோரும். எனக்கு என் பிள்ளை வந்து பேச மாட்டான், நடக்க மாட்டான், அவ்வளோ லாங் என்னால் போக முடியாது. ஆனால் கண்டிப்பாக மணியை, அம்மாவை, அப்பாவை எல்லாம் ஒரு நாளைக்கு ராமேஸ்வரம் கூட்டிகிட்டு போகணும். ராமேஸ்வரம் ஆ காசிக்கு போனால் ராமேஸ்வரம் போகணும், ராமேஸ்வரம் காசிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து அம்மா அப்பாவை வந்து காசிக்கு நான் கூட்டிகிட்டு போகணும். அதே மாதிரி ராமேஸ்வரம் கூட்டிகிட்டு போகணும். எனக்கும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை இங்கெல்லாம்.
ஜீவ சமாதி அடையிறாங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் நேரில் பார்க்கணும். அதே மாதிரி அங்கே அந்த எந்நேரமும் அங்கே வந்து அந்த தீ மூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குமா. அதாவது தீ மூட்டைனா பிணங்கள் எப்போ பாரு எரிஞ்சிக்கிட்டே இருக்குமா. அந்த எரியிற இடத்த கூட வந்து எங்கள் அத்தை வீடியோ எடுத்திருந்தாங்க, அதில் உங்களுக்கும் காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து போட்டில் போயிட்டுருக்காங்க. போட்டில் போயிட்டுருக்கும்போது தான் இந்த வீடியோ எனக்கு வந்து இது பண்ணாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல அந்த பேக் சைடு. காசினாலே ஒரு ஒரு ஜா சந்தோஷந்தாங்க. அவங்க சொல்லும் போதும் அந்த வீடியோ காட்டும் போதும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அந்த வீடியோ. அதனால் உங்களுக்கு நிறைய பேர் வந்து காசிக்கெல்லாம் போகாமல் இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான நான் காட்டணுன்றதுனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அங்கே பாருங்கள் அந்த பிணங்கள்லாம் வந்து எரிஞ்சிட்ருக்கு. எனி டைம் அந்த தீ மூட்டம் அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பேன், பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். அந்த இடத்துக்கு போனால் வரவே மனசு வராதான் அந்த மாதிரி சொன்னாங்க. கண்டிப்பாக நானும் அந்த இடத்துக்கு போகணும், அம்மா அப்பாவெல்லாம் கூட்டிகிட்டு போகணும், எல்லோரும் அவங்களாம் பார்க்கணுன்னு நினச்சிருந்தாங்க. ஆனால் என்னால் மணியை வச்சுக்கிட்டு போக முடியல. கண்டிப்பாக ஒரு நாள் போவோம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோ. நான் தொடர்ந்து வீடியோ போடுறேன், என் வீடியோ பாருங்கள். Saritha Creation சரிதா என்னுடைய வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன நான் எதாவது பேசியிருந்தேன்னா கமெண்ட் பண்ணுங்கள். காசியை பற்றி எப்படி நல்லா இருக்கா அப்படின்னு கண்டிப்பாக வீடியோவில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பொங்கிடும் கங்கையை செஞ்சடை மீதினில் கொண்ட குணாநிதி.